இந்த தடவை ஓம் பிர்லா அவர்கள் மீண்டும் சபாநாயகராக தொடர்ந்திருப்பது மோடி அவர்களுடைய வந்து இந்த கண்டினியூட்டின்னு ஒரு பாலிசி வச்சிருக்கிறார். அதாவது தான் பிரதமர், அமித்ஷா உள்துறை அமைச்சர், ராஜ்நாத் இராணுவத்துறை அமைச்சர், அதை போல முக்கியமான அமைச்சர்கள் ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன், நிதின் கட்கரி, நட்டா போன்றவர்கள் ஏற்கனவே வகித்த துறைகளில் அப்படியே தொடர்வதுதான் இந்த கண்டினியூட்டி. இதன் மூலமாக அவர்கள் என்ன சொல்ல நினைக்கிறார்கள் என்று சொன்னால், தங்களுடைய எண்ணிக்கை வந்து பாஜக தனிப்பட்ட முறையிலே தங்களுடைய பெரும்பான்மை இழந்து விட்டாலும் கூட இன்றைக்கு இருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது முழுமையாக எங்களுடைய ஆட்சியிலும் ஆளுகையிலும் தான் இருக்கிறது. அது வந்து சந்திரபாபு நாயுடோ நிதிஷ்குமாரோ எங்களை விட்டு மீறி எங்களுக்கு எதுவும் செய்ய விட முடியாது என்பதை உணர்த்துகின்ற விதமாகத்தான் இன்று மீண்டும் ஓம் பிர்லாவையே மீண்டும் சபாநாயகராக கொண்டு வந்திருக்கார். ஸோ எல்லாரும் அவர்களுடைய நாற்காலியிலே அப்படியே உட்கார்ந்திருக்கிறார். ஆனால் அவர்கள் முக்கியமாக மறந்த சம்பவம் என்னவென்று சொன்னால், இந்த காம்போசிஷன் ஆஃப் the house இன்னைக்கு வந்து அந்த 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 பாராளுமன்றத்தினுடைய அமைப்பு வந்து அவர்களுக்கு சொல்லுகின்ற செய்தி. போன முறை ரெண்டு உறுப்பினர்களை வந்து தகுதி நீக்கம் செய்தார்கள். அந்த மொத்துவா என்று சொல்லக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய உறுப்பினரையும் இன்னைக்கு தலைவர் rahul gandhi அவர்களையும் அவர்கள் அவை பதவி நீக்கம் செய்தார்கள். ஒருவரை நீதிமன்றத்தின் மூலமாக, ஒருவரை இந்த சபாநாயகரே அதற்கு காரணமாக இருந்து அவரை பதவி விலக்கம் செய்தார். இன்று அவங்கெல்லாம் வந்து பெரும்பான்மையோடு வந்து மீண்டும் பாராளுமன்ற மக்களவையிலே உட்கார்ந்திருக்கிறார். அப்பொழுது மக்கள் என்ன தீர்ப்பளித்திருக்கிறார்கள்? இந்த சபாநாயகர் செய்தது தவறு, அவர்கள் மீண்டும் பாராளுமன்றத்திற்கு போக வேண்டும். அதிலும் rahul gandhi யை பொறுத்தவரை இரண்டு தொகுதிகளிலே வந்து வெற்றி பெற்று வந்திருக்கிறார். அதாவதுமா ஒரு வார்த்தை வந்து அரசியல் ரொம்ப அழகா சொல்லுவாங்க, எங்கே நீ தவிர்க்கப்பட்டாயோ, எங்கே நீ அவமதிக்கப்பட்டாயோ அந்த இடத்திலே தவிர்க்க முடியாதவனாகவும் மதிக்கப்படக்கூடியவனாகவும் சென்று அமர்வதுதான் அரசியல் வாழ்க்கையினுடைய வெற்றி என்று சொல்வார். அந்த வேளை இன்னைக்கு rahul gandhi வந்து ஷேடோ பிரைம் மினிஸ்டர், நிழல் பிரதமராக உள்ளே போய் உட்கார்ந்திருக்கிறார். தவிர்க்க முடியாதவராக போய் உட்கார்ந்திருக்கிறார். பிரதமருக்கு சரிசமமாக எதிரே நாற்காலி போட்டு உட்கார்ந்து இந்த தேசத்தினுடைய முக்கியமான பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய அத்தனை குழுவிலும் இந்த தேசத்துடைய எதிர்க்கட்சி தலைவர் இருப்பார். அவர் சிபிஐ தலைவராக இருந்தாலும் சரி, மனித உரிமை ஆணைய தலைவராக இருந்தாலும் சரி, தேர்தல் ஆணையராக இருந்தாலும் சரி, இப்படி எல்லா விதமான பொறுப்புகளிலும் அவர் இருப்பதுதான் இன்னைக்கு அவர்களை கண்ணை உறுத்துகிறது. போன முறை ஓம் பிர்லா வந்து வெளியே அனுப்பிய நூத்தி நூறு நாடாளுமன்ற உறுப்பினர்களிலே ஏறக்குறைய ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தைந்து பேர் வெற்றி பெற்று மீண்டும் வந்து உட்கார்ந்திருக்கிறார்கள். இன்னும் சில பேர் ஆள்கின்ற அரசிலே அமைச்சர்களாக உட்கார்ந்திருக்கிறார்கள். இந்த ஜேடி என்று சொல்லக்கூடிய நிதிஷ்குமாருடைய அமைச்சரவையிலே பிரதிகளாக இருக்கக்கூடியவர்கள் கடந்த முறை நம்முடைய இந்த பிரதா ஓம் பிர்லாவால் பதவி நீக்க வெளியே அனுப்பப்பட்டு சபையிலிருந்து வெளியே அனுப்பப்பட்டவர்கள். இன்னும் சிலர் பஞ்சாபிலிருந்து ஒருத்தர் வந்திருக்கிறார். அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா காங்கிரஸிலிருந்து போய் congress கட்சிக்கு விரோதமாக bjp யில் நின்று bjp யில் நின்று தோத்து அவர் வந்து போன முறை வெளியே அனுப்பப்பட்டவர். இன்று அவரும் அமைச்சராக வந்து உட்கார்ந்திருக்கிறார்.
ஆகவே ஓம் பிர்லா வந்து இந்த பக்கம் திரும்பினாலும் சரி அந்த பக்கம் திரும்பினாலும் சரி அவருக்கு நினைவூட்டப்படுவதெல்லாம் கடந்த ஐந்து ஆண்டுகளில் அவர் செய்த இமாலய தவறுகள். rahul gandhi யை பார்க்கின்ற போதெல்லாம் அவருக்கு குற்ற உணர்வு வரும். ஆகவேதான் இந்த அவையை பார்த்து அவர்கள் பயப்படுகிறார்கள். rahul gandhi வந்து இன்னைக்கு சொன்ன வார்த்தைகள் வந்து நம்முடைய பிரதமர் வந்து அவருக்கு ஒரு பெரிய என்கோமியம் கொடுக்குறார். யாருக்கு? சபாநாயகருக்கு. நீங்கள் இந்த ஹவுஸை ரொம்ப எஃபிஷியண்ட்டாக நடத்துறீங்க, ரொம்ப திறமையாக நடத்துறீங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த இடத்துல பதில் கொடுக்கிறார். திறமை என்பது அல்ல, it is not a question of efficiency, it is a question of how much of people's voice is being heard inside the house. மக்களுடைய குரல் இங்கே எவ்வளவு ஒலிக்கும் என்பதுதான் முக்கியமே ஒழிய, நீங்கள் அவையை வந்து எல்லாரையும் சைலன்ஸ் பண்ணிட்டு இத்தனை பில்லை பாஸ் பண்ணோம் அத்தனை பில்லை பாஸ் பண்ணோம்னு கணக்கு கொடுப்பது என்பது இந்த அவைக்கு அழகல்ல என்று rahul gandhi சொல்லியிருக்கிறார். இரண்டாவது, இவ்வளவு பெரிய பிரசன்ஸ் இந்த ஹவுஸ், எதிர்கட்சியினுடைய பிரசன்ஸ், அது வந்து ஒரு கட்டத்தில் நிதிஷ்குமாருக்கும் சந்திரபாபுக்கும் மனதைரியத்தை கொடுக்கும், அரசியல் துணிவை கொடுக்கும். இவரை எதிர்த்து நிற்கலாம், நமக்கு பின்னால் நம்மை ஆதரிப்பதற்கு நம்மோடு இணைந்து செயல்படுவதற்கு ஒரு வலுவான எதிர்க்கட்சி அரங்கத்தில் உட்கார்ந்திருக்கிறது. அதற்காகத்தான் இன்னைக்கு வந்து ஒவ்வொரு காயாக இந்த இந்தியா கூட்டணி நகர்த்துகிறது. இது வந்து இன்னைக்கு வந்து ஆரோக்கியமான ஜனநாயகமாக இருக்க வேண்டும் என்று தான் எதிர்பார்க்கிறோம். வழக்கமாக வந்து என்றைக்குமே வந்து பாராளுமன்றத்தில் ஒரு பெரிய மரபு உண்டு பாருங்க. ஒன்று, அரசாங்கம் வந்து ஆளுங்கட்சியுடைய அரசாங்கம், ஆனால் அவை வந்து நம்முடைய அவை. இந்த government is yours but the house is ours என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். ஆகவே அந்த உண்மையை உணர்ந்து பிர்லா அவர்கள் நடந்து கொண்டார்கள் என்று சொன்னால் வரக்கூடிய ஐந்து ஆண்டுகள் நிம்மதியாக அவர்கள் ஆட்சி நடத்தலாம். எதிர்க்கட்சி என்கிற பொறுப்பை இவர்கள் செய்வார்கள். ஆனால் எந்த நேரத்திலும் இந்த அரசு கவிழ்ந்து விடக்கூடிய அபாயம் இருக்கிறது என்பதை வந்து இது நித்திய கண்டம் பூரண ஆயுசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி தான் இது போகும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.